ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் மார்க்கு மூன்று பதினொன்று தீ ஆவிகளும் அவரை கண்டபோதே அவர் முன் விழுந்து இறைமகன் நீரே என்று கத்தின மறைந்து கிடக்கும் ஞானமும் கண்ணுக்கு தெரியாத புதையலும் இருந்தென்ன பயன் ஞானத்தை பயன்படுத்தாத அறிவாளிகளை விட மூடரே மேலோர் கடவுளை கடவுள் என பேய்களே அறிந்திருக்க அறிய வேண்டிய மானுடம் அதை உணரவில்லை எனில் மானுட பிறப்பில் சிறப்பில்லை மனிதர் ஒவ்வொருவரும் கடவுளின் வல்லமையை பெற்றவர்கள் அவரை அறியும் ஞானத்தையும் பெற்றவர்கள் எல்லாவற்றிற்கும் நேரம் ஒதுக்கும் மனிதர்களால் சும்மா இருக்கதான் இல்லை ஆழ்கடலில் இருக்கும் முத்துக்களை போல ஆழ்ந்த சிந்தனையில் எழும் முதிர்ச்சி நிறை ஞானம் கடவுளை காணும் பேறு பெறும் காற்றாற்று வெள்ளம் போல் மனித ஆற்றலை வீணாக்காது ஐம்புலனையும் ஒருநிலைப்படுத்தும் அமைதி நிலைக்கு உள்ளத்தை பயிற்றுவிக்க தியானத்தை மேற்கொள்வோம் மற்ற வேலைகளைப் போலவே இதனையும் கட்டாயமாக்குவோம் நமக்குள் இருக்கும் ஞானத்தையும் புதையலையும் நாமே கண்டுபிடிப்போம் வாழும்பொழுதே கடவுளோடு வாழும் பாக்கியம் பெறுவோம் சிந்தனை நேரம் இல்லை என்பது சோம்பேறியின் சொல் நேர மேலாண்மை சாதனையாளர்களின் வெற்றி திறவுகோள் ஜெபம் இயேசுவே நீரே இறைமகன் என்பதை உணர்ந்து கொள்ளவும் நீர் என்னோடுதான் இருக்கிறீர் என்பதை அறிந்து கொள்ளவும் என் காலை ஜபம் பிதா உடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்து உடையவும் நாமத்தினாலே ஆமேன் திரிகால ஜபம் ஜெபிக்கவும் மிகவும் பரிசுத்த திவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஸ்துதியும் நன்றியறிந்த ஸ்தோத்திரமும் உண்டாக கடவுது எங்களை படைத்து காப்பாற்றி ஒளி தந்து மோட்ச பாதையில் நடத்தும் சாந்து என்னும் திரித்துவ ஏக சர்வேஸ்வரனுக்கு எல்லா படைப்புகளாலும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் என்றென்றைக்கும் உண்டாக கடவது ராக்காலத்தின் திரை நீங்க விடியற் காலத்தின் விளைச்சம் தோன்றுகிறது போல் சென்ம இருளால் மூடிய எங்களை சொல்லி முடியாத தேவ அன்பு கொண்டு கொடூர தேவ பலியால் முதலிய திரிய அனுமானங்களாலும் தேவ அனுக்கிரகங்களினாலும் எங்களை வேத விசுவாச வெளிச்சத்திற்கொண்டு வந்த எங்கள் இரட்சகராக கிறிஸ்துவே அக்களிப்போடும் நெருங்கிய சிநேகத்தோடும் எங்கள் வாய் நிறைய உமது துதிகளை சொல்லிக்கொண்டு உடல் ஒடுங்கி இரு கரங் குவித்து உமது பாதத்திலே தண்டனாக விழுந்து உம்மை ஆவலோடு வணங்குகிறோம் கடல் சூழ்ந்த உலக சாம்ராஜ்யங்களும் விரிந்த வானத்தில் இலகிய சூரிய நட்சத்திரங்களும் ஞானக்கண்ணால் நாங்கள் காண்கிற மோட்சானந்த நாத வினோத உசித்தங்களும் எங்களை பிரமிக்க செய்கிறதை பார்க்க உமது மகத்துவம் பொருந்திய தேவ அன்பை அதிகமாய் பிரமிக்க செய்கிறபடியால் எங்களை உண்டு பண்ணி காத்து ரட்சித்த உமது சிநேகத்திற்காக எங்கள் இரத்தத்தை உமக்கு சிந்தி உயிர் கொடுக்க எங்களுக்கு அணைகடந்த ஆசை உண்டு ஆறு லட்சண கடவுளே எங்களின் அருமையான ஆண்டவரே இதோ எங்கள் கைகளை விரித்து வானுலகத்தை நோக்கி மனம் முழுதும் அன்பால் பூரிக்க உம்மை ஆவலோடு தேடுகிறோம் மனித கண்ணு கெட்டாத சர்வேஸ்வரா சகல நன்மைகளுக்கும் ஊருணியே நெருங்க கூடாத ஒளி கொண்டு ஆளங்காண கூடாத ஞான கடலாய் இருக்கும் உமது தேவ சந்நிதியிலே நடுநடுங்கி தாழ்ந்து பணிந்து நிற்கிறோம் தேவரீர் எங்களுடைய ஆத்துமத்திற்கும் சரீரத்திற்கும் செய்த எண்ணி முடியாத உபகாரங்களை நன்றியோடு நினைத்துக்கொண்டு கொண்டு உருக்க பட்சத்துடனே உமக்கு தேவ ஆராதனை செய்கிறோம் தியான ஜபத்தாலும் தேவரீர் பேரிலும் தேவ ராட்சியுமாகிய நித்திய பேரின்ப சலத்தின் பேரிலும் வெகு ஆசை கொண்டு தேவரருடைய உதவியால் நாங்கள் இப்போது செய்திருக்கிற பிரார்த்தனைக்கையை செலுத்தி பாவங்களை அறுவறுத்து தள்ளி புண்ணியங்களை ஆசையோடு செய்ய அதிக இருக்கிறோம் எங்கள் இடுப்புகளை கற்பெண்ணும் கச்சையால் கட்டிக்கொண்டு காணப்பட்ட வஸ்துகளின் அற்பத்தை கண்டுகொண்டு த்ராசைகளை அடக்கி நாங்கள் இன்று உலகில் செய்ய போகிற கிரியைகள் எல்லாவற்றையும் தேவரிற்காகவே செய்யவும் எங்களை முழுதும் பழியாகவே ஒப்புக் கொடுக்கவும் தீர்மானம் செய்து கொண்டிருக்கிறோம் எங்கள் மரண நேரத்தில் நாங்கள் மோசம் போகாமல் துணிவோடும் ஆவலோடும் உமது கொண்டு உமக்கு அன்போடு ஊழியம் செய்து உமது கற்பனைகளை சரியாய் அனுசரித்து இழுக்கும் துர்ப்பாசங்களுக்கும் இருளை தரும் பொருள் ஆசைகளுக்கும் இணங்காமல் உண்மை மாத்திரமே இன்றும் என்றும் எல்லாவற்றிலும் நாட அனுக்கிரகம் செய்திருடன் சுவாமி மாதா வணக்கம் சமுத்திரத்தின் நட்சத்திரமே மாதாவே நித்திய பாக்கியமான வாசலே என்கிற சமணசனுடைய வாக்கிலே நின்று புறப்பட்ட மங்கள வார்த்தையை கேட்டு ஏவையின் பெயரை மாற்றி எங்களை சமாதானத்திலே நிலைநிறுத்தும் ஆக்கினைக்கு பாத்திரவான்களுடைய கட்டுக்களை அவிழும் குருடருக்கு பிரகாசத்தை கொடும் எங்கள் பொல்லாப்புக்களை விளக்கும் சகல நன்மைகளும் எங்களுக்கு வர மன்றாடும் நீர் எங்களுக்காக தாயாராய் இருக்கிறீர் என்பதை காண்பியும் எங்களுக்காக அவதரித்த உம்முடைய திருக்குமாரன் இயேசுநாதர் உம்மாலே எங்கள் வேண்டுதலை கேட்க கடவராக உத்தம கன்னிகையே அனைத்திலும் சாந்தமே நாங்கள் பாவிகளின்று விடுவிக்கப்பட்டவர்களாகி சாந்தமுடையோராகவும் கற்புடையவராகவும் செய்திருளும் நாங்கள் தரிசித்து எப்போதும் களி கூர்ந்திருக்க நடத்தையை தந்து பயமில்லாத வழியில் கூட்டிக் கொண்டு போகவும் அனுக்கிரகம் செய்திருளும் சர்வேஸ்வரனுடைய பிதாவுக்கு சுத்திரம் உத்தம கிறிஸ்துவுக்கு ஊசை ஊசைத்து சாந்துவுக்கு மங்களம் இந்த மூன்று ஆட்களுக்கும் ஒரே உத்தம தேவ ஆராதனை உண்டாக கடவது கொங்கைகளும் பாக்கியம் பெற்றவைகளாகுமே அச்சிஷ்டமரியே ஒன்றான சர்வேஸ்வரனை பழுதற்ற கன்னிகையா இருந்து உமது கற்பத்திலே பிள்ளையாக தரித்தீரே வாழ்க அத்தேவ சுதனை குறையற்ற கண்ணிகையாய் இருந்து கொண்டு பிறவி துன்பமில்லாமல் பெற்றெடுத்தீரே வாழ்க அவரை பெற்ற பின்னும் எப்போதும் பரிசுத்த கன்னியாய் இருக்கிறீரே வாழ்க சர்வேசுவருடைய அச்சிஸ்ர மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தேவ சுவையும் திவ்ய கன்னிகையுமான சர்வேசனுடைய அச்சிஸ்ர மாதாவே நித்யாதனாகிய ஏசு கிறிஸ்து உம்மிடத்தில் அவதரித்ததனாலே நீர் அதிக பாக்கியவதியுமாய் சகல தோத்திரங்களுக்கும் பாத்திர்பாக்கியருக்கு உதவியாயிரும் அழுகிறவர்களை அரவணையும் அல்லற்படுகிறவர்களுக்கு ஆறுதலாயிரும் சர்வ சனங்களுக்காக மன்றாடும் பூசையில் சபைக்காக பிரார்த்தித்துக் கொள்ளும் உமது பேரில் பக்தியாயிருக்கிற ஸ்திரி பூமான்களுக்காக மன்றாடும் உம்முடைய திருநாமத்தை யார் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் உமது உபகாரத்தின் பலனை அடைய கடவார்கள் வெகுமானம் செய்கிறீர் உமது திருவடியார்களுடைய மகிமையில் ஊசிக்கப்படுகிறீர் தேவருடைய திருவடியார்களாகிய இந்நாசியார் அச்சிஷ்ட சவேரியார் இவர்களது புண்ணியங்களை ஸ்துதிக்கிற நாங்கள் இவர்களுடைய இரக்கமுள்ள வேண்டுதலின் பலனை கண்டுகொள்ளத்தக்கதாக என்றும் தயைபுரிந்து லட்சியம் இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசு கிறிஸ்தன் அதனுடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்திரலும் ஆமேன் மோட்ச வணக்கம் பரலோகத்தில் சர்வேஸ்வரனை கண்டு களி கொண்டிருக்கும் அச்சிஷ பக்தி சுவாளர்களே ஞானாதிக்கர்களே பத்திராசனர்களே நாத கிருத்தியர்களே சத்துவர்களே பலவந்தர்களே அதிதூதர்களே தூதர்களே எங்களுக்காக காவலாயிருக்கிற சகல சம்மனசுகளே இன்று நாங்கள் பாவ வழியை விட்டு முற்றும் அகன்று புண்ணியங்களை செய்து சர்வேஸ்வரனுக்கு பிரியப்பட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் ஆமேன் பிதா பிதாக்களே தீர்க்கதரசிகளே அப்போசிலர்களே வேத சாட்சிகளே மேற்றி ராணிமார்களே குருக்களே சகலமான சுதியர்களே ஸ்திரி பூமான்களான சர்வ சர்வ அக சகல உங்களைப் போல நாங்களும் உலகத்தில் இருக்கிற வரையில் பாவ தோஷங்களை முழுதும் விட்டுவிட்டு தேவ சிநேகத்தில் நிலை கொண்டு வாழ எங்களுக்கு அக ஆண்டவரை வேண்டிக் கொள்ளும் ஆமேன் பிரார்த்திக்க கடவோம் சர்வ வல்லவரான நித்திய சர்வேஸ்வரா சீவியர்கள் மேலும் மரித்தோர்கள் மேலும் செங்கோன்மை செலுத்தி விசுவாசத்தாலும் நற்கிரிகைகளாலும் உமது பட்சம் ஆவார்கள் என்று தேவரின் முன் தெரிந்த அனைவருக்கும் தயை உள்ளவராயிருக்கிறீர் நாங்கள் யார் யாருக்காக ஜெபித்து மன்றாடுகிறோமோ அவர்கள் எல்லாரும் சரீர சம்மதத்தோடு இவ்வுலகில் இருக்கிறவர்களாயினும் சரீரத்தை விட்டு மறு உலகத்திற்கு சென்றவர்களாயினும் சகல அச்சிஷ்டவர்களுடைய வேண்டுதலாலும் உமது நன்மை பெருக்கத்தின் கிருபா கடாட்சத்தாலும் சாந்துவோடும் ஏக சர்வேஸ்வரனாயிருந்து சதா காலம் சீவியருமாய் ராட்சிய பரிபாலகருமாய் இருக்கிற உமுடைய திரு இயேசு கிறிஸ்துவனுடைய திருமுகத்தை பார்த்து இந்த மன்றாட்டை தந்திரலும் சுவாமி